நேயர்களுக்கு வணக்கம். puratchitamilar தன்னுடைய சுற்றுப்பயணத்துல 36வது நாளான இன்னைக்கு காஞ்சிபுரம் தொகுதியில எழுச்சியுரை ஆற்ற போறாரு. இந்த தொகுதிக்கு திமுக தந்த சோதனையும் அதிமுக தந்த சாதனை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பல்லவர்களோட தலைநகரமா விளங்கி அந்த காலத்திலேயே பல்கலைக்கழகம் அமைஞ்சிருந்த பெருமைக்குரிய நகரம் தான் காஞ்சிபுரம். பட்டு சேலைகளுக்கு புகழ்பெற்ற பட்டு நகரமா பரிமளிக்கிற பெருமையும் காஞ்சி நகரத்துக்கு இருக்கு. ஆதிசங்கரரோட வழிவந்த சங்கர மடம் காஞ்சிபுரத்துலதான் இருக்கு. தமிழகத்தோட முன்னாள் முதல்வரும் சிறந்த இலக்கியவாதியுமான பேரறிஞர் அண்ணா பிறந்த பெருமைக்குரிய இடம் தான் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு 1000 கோயில்கள் கொண்ட நகரம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. திரும்பிய இடம் எல்லாம் இங்க கோயில்கள் தான் அதிகமா இருக்கும். காமாட்சி அம்மன், ஏகாம்பரநாதர், வரதராஜர், கைலாசநாதர், கச்சபேஸ்வரர், அத்திவரதர், குமரக்கோட்டம் இந்த மாதிரி திருக்கோயில்கள் காஞ்சிபுரத்துல அதிகமா சிறப்பு பெற்ற கோயில்கள்னு சொல்லலாம். காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில காஞ்சி பெருநகராட்சியில 51 வார்டுகள் இருக்கு. காஞ்சிபுரம், வாலாஜாபாத் இந்த 2 ஊராட்சி ஒன்றியங்களும், பரந்தூர், பாலுசெட்டி சத்திரம், தாமல் இந்த மாதிரி பல பெரிய ஊர்களும் ஏராளமான சிறிய ஊர்களும் இங்க அடங்கியிருக்கு. காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில சரிபாதி வாக்காளர்கள் விவசாயத்தை தொழிலா வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஏரிகள், நீர்வரத்து கால்வாய்கள் நீண்ட காலமா தூர்வாராமலே இருக்கு. இந்த ஏரிகளை முறையா தூர்வாரணும் அப்படின்னு கோரிக்கைகள் விவசாயிகள் வச்சிருக்காங்க. பாலாத்தோட குறுக்க தடுப்பணை கட்டணும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு. நெல் விளைச்சல் இந்த தொகுதியில அதிகம் அப்படின்ற நிலையில இங்க நிரந்தர நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை விவசாயிகள் வச்சிருக்காங்க. பட்டு சேலை நெசவுக்கு பெயர் போன காஞ்சிபுரத்துல பல காரணங்களால நெசவு தொழில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. இந்த தேக்க நிலையை மாத்தணும் அப்படின்றது நெசவாளர்களோட விருப்பமா இருக்கு. காஞ்சிபுரத்துல சுற்றுலாவை வளர்க்கறதுக்கு எந்த திட்டமும் கிடையாது. அதே மாதிரி நகரத்தோட போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க உரிய திட்டங்களும் எதுவுமே இல்லை. இது தவிர புதிய பேருந்து நிலையம் அமைக்கிற பணி விரைவுபடுத்தப்படணும், அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தணும், பாதாள சாக்கடை திட்டத்தை விரைவில் முடிக்கணும். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருக்கு. இந்த கோரிக்கைகள் எதுக்குமே செவிசாய்க்காம தான் இந்த விடிய ஆட்சி செயல்பட்டு இருக்கு. இந்த நிலையை மாற்றி அமைக்கிறதுக்காக தான் puratchitamilar தன்னோட எழுச்சி பயணத்துக்கு இங்க வராரு.